கவனத்தை மேம்படுத்துவது foçus உற்பத்தித்திறனையும் பணித் தரத்தையும் கணிசமாக உயர்த்தும் ஆற்றலைக் கொண்டுள்ளது. உங்கள் கவனம் திறன்களை மேம்படுத்த உதவும் சில நுட்பங்கள் இங்கே உள்ளன. அமைதியான பணியிடத்தை தேர்வு செய்யவும். தேவையற்ற அறிவிப்புகளை தவிர்க்கவும். கவனத்தை சிதறடிக்கும் இணையதளங்களை தடுக்கும் ஆப்ஸை பயன்படுத்தவும். உங்கள் பணியிடத்தை ஒழுங்காக வைக்கவும். தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். உடல் செயல்பாடு அறிவாற்றல் செயல்பாடு மற்றும் செறிவு அதிகரிக்க முடியும். பழங்கள், காய்கறிகள் மற்றும் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த சமச்சீர் உணவை உட்கொள்ளுங்கள். நீரிழப்பு கவனத்தை பாதிக்கலாம், எனவே நிறைய தண்ணீர் குடிக்கவும். மனநிறைவு தியானம். வழக்கமான பயிற்சி கவனத்தை அதிகரிக்கவும் அறிவாற்றல் கட்டுப்பாட்டை மேம்படுத்தவும் உதவும். எளிய சுவாச பயிற்சிகள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி கவனம் செலுத்த உதவும். செய்ய வேண்டிய பட்டியலை பயன்படுத்தவும். பணிகளை எழுதி முக்கியத்துவம் மற்றும் காலக்கெடுவின்படி முன்னுரிமை கொடுங்கள். வெவ்வேறு பணிகளுக்கு குறிப்பிட்ட நேர இடைவெளிகளை ஒதுக்கி அவற்றை பின்பற்றவும். பொமோடோரோ நுட்பம். 25 நிமிடங்கள் வேலை செய்யுங்கள், பின்னர் 5 நிமிட இடைவெளி எடுக்கவும். இந்த சுழற்சியை மீண்டும் செய்யவும், 4 சுழற்சிகளுக்குப் பிறகு நீண்ட இடைவெளி எடுக்கவும். உங்கள் மனதை அமைதிப்படுத்த குறுகிய, அடிக்கடி இடைவெளிகளை எடுங்கள். ரீசார்ஜ் செய்ய நீண்ட இடைவெளிகளை திட்டமிடுங்கள், குறிப்பாக தீவிரமான வேலையின் போது. வேலையின் செயல்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்த ஒரு நேரத்தில் ஒரு பணியில் கவனம் செலுத்துங்கள். சீரான பணிப்பாய்வுகளை பராமரிக்க ஒரே மாதிரியான பணிகளை ஒன்றிணைக்கவும். குறிப்பிட்ட, அளவிடக்கூடிய, அடையக்கூடிய, தொடர்புடைய மற்றும் காலக்கெடுவுக்கான இலக்குகளை அமைக்கவும். வழக்கமான தூக்க அட்டவணை. தினமும் ஒரே நேரத்தில் படுக்கைக்குச் சென்று எழுந்திருங்கள். உங்கள் உறக்கச் சூழல் வசதியாகவும், இருட்டாகவும், அமைதியாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். Focus apps. Focus at Will, Forest அல்லது ஃப்ரீடம் போன்ற ஆப்ஸை பயன்படுத்தி கவனம் செலுத்துங்கள். செறிவை மேம்படுத்த பின்னணி இரைச்சலை தடுக்கவும். உங்களை உந்துதலாக வைத்திருக்க, பணிகளை முடிப்பதற்கான தங்களுக்கான பரிசு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளவும். உங்கள் இலக்குகள் மற்றும் முன்னேற்றத்தை நினைவூட்ட குறிப்புகள் அல்லது பார்வை பலகைகள் போன்ற காட்சி குறிப்புகளைப் பயன்படுத்தவும். இந்த உத்திகளை தொடர்ந்து செயல்படுத்துவது உங்கள் கவனம் மற்றும் ஒட்டுமொத்த உற்பத்தித்திறனை மேம்படுத்த உதவும்.